ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ mahaperiyavaa சரணம். நம்ம சேனலில் வியாழக்கிழமை தோறும் மகாபெரியவரோட Sathcharithamத்திலேருந்து ஒரு அத்தியாயம் வாசிச்சுட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு வியாழக்கிழமை செப்டம்பர் ஐந்தாம் தேதி அத்தியாயம் இருபத்தி ஆறு வாசிக்க போகிறோம். காஞ்சி மடத்தருகில் காமாட்சி என்ற ஒரு பூக்காரி இருந்தாள். அவள் பெரியவாளை அப்பா என்று தான் அழைப்பாள். தினமும் ஒரு கூடை பூவினால் பெரியவாளை அர்ச்சிப்பாள். பெரியவா, ஏன் இப்படி பூவை வீணாக்கிற, இதை வித்தா உனக்கு காசு கிடைக்குமே என்பார். காசு பெருசா சாமி, உன் தலையில் அர்ச்சித்தால் அதற்கு மேலேயே எல்லாம் கிடைக்கும் என்பாள் பூக்காரி. பெரியவாளே அவளிடம், நீ உன் வியாபாரத்தை முடித்து கொண்ட பிறகுதான் என்னை தரிசிக்க வரணும், பாதியில விட்டுட்டு வரக்கூடாது என்று கட்டளை இட்டிருந்தார். அவளது பிழைப்பை தனக்காக விடுவதற்கு அந்த கருணாமூர்த்தி சம்மதிப்பாரா? ஒரு நாள் பெரியவா நாகராஜன் என்பவரை ஒன்பது மணி நியூஸ் கேட்டு சொல்லச் சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். வேதாந்த தத்துவங்கள் ஒரு புறம் இருந்தாலும் உலக நடப்பையும் தெரிந்து கொள்ளாமல் விடமாட்டார். அந்த செய்திகளை அலசி ஆராய்ந்த பிறகு படுக்கப் போக நாழியாகிவிடும். அன்று புதுக்கோட்டையிலிருந்து ஜானா என்ற ஒரு பெண் பெரியவாளுக்கு வெல்வெட்டில் பாதுகை செய்து கொண்டு வந்திருந்தாள். அதை காலை முதல் பெரியவா கழற்றவே இல்லை. படுக்கைக்கு போகும் முன் கொட்டகை சென்று தேக சுத்தி பண்ணிக்கொண்டு வர சென்றார். அப்போது நியூஸ் படிக்கும் நாகராஜன், இன்று பெரியவா பாதுகையை கழட்டினதும் நான் தான் எடுத்துக்கொள்வேன், என்னிடம் பெரியவா பாதுகையே இல்லை என்று கழட்டுவதற்காக காத்து கொண்டிருந்தார். பெரியவா பாதுகையை கழட்டாமலேயே உட்கார்ந்திருந்தார். நாகராஜனும் பூக்காரியும் நமஸ்காரம் பண்ணினார்கள். பெரியவா பாதுகையை கழற்றி பூக்காரியிடம், இது உனக்குத்தான், எடுத்துக்கோ என்றார். நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று நாகராஜன் குறையோடு திரும்பினார். அப்படிப்பட்ட அன்பு அந்த ஏழை பூக்காரிக்கு அப்படிப்பட்ட அன்புக்கு அந்த ஏழை பூக்காரி பாத்திரமாகியிருந்தாள். எத்தனையோ பேர் அவளிடம் லட்ச ரூபாய் தரும், இந்த பாதுகையை கொடு என்றனர். அவர் அவள் அசையவே இல்லை. பெரியவா அவளுக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் கிடைக்கச் செய்தார். அவள் வீட்டு திருமணங்களுக்கு வண்டி வண்டியாக கல்யாண சாமான்களை அனுப்பினார். பெரியவா சித்தியான பிறகும் சமாதிக்கு இரவில் பூக்களால் அர்ச்சிப்பதை காமாட்சி விடவே இல்லை. ஆனால் பெரியவா இருக்கும்போது பூக்குடையை வெறுமனே திரும்பாமல் ஏதாவது பழம் முதலியன போட்டுத்தான் அனுப்புவார். அவர் மறைவுக்கு பிறகு வெறுங்கூடையை பார்க்கவே வருத்தமாக இருந்தது பூக்காரிக்கு. அப்பா, நீ இருந்தா இப்படி வெறுங்கூடையுடன் என்னை அனுப்புவாயா என்று புலம்பினாள். கூடையை வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தவளுக்கு தூக்கி வாரி போடும்படி ஆதிஷ்டானத்திலிருந்து ஒரு சம்பரத்தை பூ யாரோ வீசி எறிந்தது போல் வந்து அவள் கூடையில் விழுந்தது. சமாதிக்கு நேரே முறையிட்டால் கூட பதில் சொல்லக்கூடிய சாமியை போயிடுத்து போயிடுத்துன்னு யாரும் சொல்லக்கூடாது என்று அவள் எல்லோரிடமும் சொல்லுவாள். இதுபோல் பல நிகழ்ச்சிகள் இன்னமும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பிரத்யட்சமாக அவர் அருளை தந்து கொண்டுதான் இருக்கிறார். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ mahaperiyavaa சரணம்.